நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள்.
அங்கன்வாடி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம். விழுப்புரம் புதிய பஸ் நிலையம் அருகிலுள்ள நகராட்சி திடலில் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சுதா தலைமை தாங்கினார். CITU மாவட்ட தலைவர் முத்துக்குமரன் தொடக்க உரையாற்றினார். இதில் அரசு ஒப்புக்கொண்டபடி கோடை விடுமுறையை ஒரு மாதமாக வழங்க வேண்டும் மற்றும் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், கூடுதல் பொறுப்பு வகிக்கும் ஊழியர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் அங்கன்வாடி ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் மலர்விழி, CITU பொருளாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் சரளா, தீபா, கலைச்செல்வி, சிவசக்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.